إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد. ஈத் முபாரக் என்று முஸ்லிம்கள் சொல்லலாமா என்பது அடுத்த கேள்வியாகும். தாராளமாக இப்படியான வார்த்தைகளை எந்தெந்த சந்தர்ப்பங்களில் தேவைப்படுகின்றதோ ஒரு முஸ்லிம் அவற்றை பயன்படுத்தலாம். ஈத் முபாரக் என்றால் ஈத் என்பது பெருநாளை குறிக்கும், முபாரக் என்றால் அது அருள் பொருந்தியதாக இருக்கட்டும், அபிவிருத்தியுடையதாக இருக்கட்டும் என்பது கருத்தாகும். நபித்தோழர்கள் பெருநாள் தினங்களிலே இதுபோன்று அவர்கள் பாவித்துக் கொண்டிருந்த வார்த்தை தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் என்பதாகும். எங்களிடமிருந்தும் உங்களிடமிருந்தும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக என்ற ஒரு பிரார்த்தனையை புரிந்திருக்கின்றார்கள். இது நபித்தோழர்கள் பாவித்த வார்த்தையாகும். இதனை தாண்டி நபி அவர்களுடைய காலத்திலும் நபித்தோழர்கள் சில சில சந்தர்ப்பங்களிலே தேவை ஏற்படும் போது இவ்வாறான அவர்கள் பிரார்த்திக்க விரும்பிய வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கின்றார்கள். இதிலே நாம் கவனிக்க வேண்டிய விடயம், மார்க்கத்தில் உள்ள ஒரு நன்மையான காரியம் என்ற நிலைக்கு இவற்றை கொண்டு சென்றுவிடக்கூடாது. ஏனையவர்களும் இவ்வாறு இதனை செய்ய வேண்டும், இதற்கு நன்மை கிடைக்கும் என்ற ரீதியிலே இவ்வாறான புதிய ஒன்றை நாம் உருவாக்க முடியாது. அதே நேரத்திலே மனித இயல்பின் அடிப்படையிலே பொதுவாக ஒருவர் மற்றவருக்கு தாம் விரும்பிய வார்த்தைகளிலே பிரார்த்தனையுடைய வார்த்தைகளை சொல்லுவது என்பது இஸ்லாத்திலே எந்த விதத்திலும் தடை செய்யப்பட்டதல்ல. நபியுடைய காலத்தில் கடன் பெற்ற ஒருவர் அந்த கடனை திருப்பி கொடுக்கும் போது அதற்கென தனியான ஒரு துவாவை ஓதுகின்றார். இவ்வாறு நிறைய ஹதீஸ்களிலே இப்படியான விடயங்களை நாம் காணலாம். பொதுவாக இது பிரார்த்திப்பது என்ற ரீதியிலே இதிலே எந்த தடையும் கிடையாது. அதே நேரத்தில் இதனை மார்க்கமாக நாம் ஆக்கிவிடக்கூடாது.
அதற்கு நல்லதொரு உதாரணம், பெருநாள் தினத்திலே தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் என்று இன்று சொல்லுவார்கள். என்ன காரணம் என்று கேட்டபோது, நபித்தோழர்கள் செய்ததாக இது வந்திருக்கின்றது, பெருநாள் தினத்திலே இதனை செய்ய வேண்டும் என்ற ரீதியிலே மார்க்கமாக கற்பிக்கின்றார்கள். இது குர்ஆன் சுன்னாவிலே ஆதாரம் இல்லை என்பதால் ஒரு பிதஅத்தாக மாறிவிடுகின்றது. அதே நேரத்திலே மார்க்கத்தில் உள்ள ஒன்றாக கருதாமல் ஒவ்வொரு மனிதனும் மற்றொரு மனிதரது சந்தோஷமான தினங்களிலே வாழ்த்துவதென்பது என்பது சாதாரண மனித இயல்பிலே உள்ளது. அந்த அடிப்படையில் முஸ்லிம்களுக்கான பெருநாள் தினத்திலே பெருநாள் அபிவிருத்தி உடையதாக இருக்கட்டும், அல்லது உங்களது பெருநாள் தினத்திலே அல்லாஹ் அபிவிருத்தியை ஏற்படுத்தட்டும் என்ற ரீதியிலே சொல்லுவதென்பதெல்லாம் நிச்சயமாக எந்த விதத்திலும் தடையானதல்ல. பித்அத் எது, அன்றாட உலக வாழ்விலே செயல்படுத்தக்கூடிய விடயங்கள் எது என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையிலே பித்அத்தை விட்டும் மிக கவனமாக தூரமாகி நாம் இருக்க வேண்டும். அந்த பித்அத்திற்கு உதாரணம் பெருநாள் தினத்திலே தகப்பல் அல்லாஹும் மின்னா வ மின்கும் என்று சொல்லுவது. அதனை ஒருபோதும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் அது பெருநாள் தினத்திலே சொல்லப்பட வேண்டிய ஒரு பிரார்த்தனை என்ற ரீதியிலே மார்க்கமாக போதிக்கப்படுகின்றது. ஒரு சாரார் செய்கின்றார்கள். அதற்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஆதாரம் கிடையாது. அதே நேரத்திலே பெருநாள் என்ற அந்த மகிழ்ச்சியான தினத்தை அது அபிவிருத்தியுடையதாக இருக்கட்டும் என்ற ஒரு வார்த்தை, அல்லது வேறு வார்த்தைகள் ஒருவர் விரும்பினால் சொல்லுவது அல்லது சொல்லாமல் இருப்பது, இப்படி அனைத்திற்கும் இடம்பாடாக குறிப்பிட்ட ஒரு வார்த்தை என்றில்லாமல் அது மார்க்கத்தில் உள்ள ஒரு அம்சம் என்ற ரீதியிலே சொல்லப்படாமல் மனித இயல்பின் அடிப்படையிலே சொல்லப்படுகின்ற வார்த்தைகள் இவை இஸ்லாத்திலே ஒருபோதும் தடை செய்யப்பட்டதல்ல. எனவே அந்த வகையிலே ஒருவர் ஈத் முபாரக் என்றோ அல்லது வேற்று மொழிகளிலே இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துவது, ஹாப்பி ஃபெஸ்டிவல் என்று உதாரணமாக வேறு மார்க்கத்தைச் சேர்ந்த அரபோடு பரிச்சயம் இல்லாத ஒருவர் சொல்லுவார். இது இது எந்த விதத்திலும் இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்டது அல்ல. அந்த வகையிலே ஈத் முபாரக் என்ற அரபு மொழியிலே ஒரு பிரார்த்தனையாக எத்தனையோ விதமான பிரார்த்தனை வாசகங்கள் பயன்படுத்தப்படுகின்ற போது மார்க்கம் அல்லாமல் பயன்படுத்தப்படுகின்ற இந்த வார்த்தையிலும் எவ்வித தவறும் கிடையாது.